Audio Jungle. Audio Jungle.
அவர் தான் மெயின், அவர் தான் மேலே ஃபஸ்ட், அவர் தான் வரணும் மேலே. இங்கே இன்னையோட B G M L close பண்ணி இருபத்தி நாலு ஆண்டு ஆகி இருபத்தஞ்சி ஆண்டு ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கே B G M L தொழிலாளிங்க அவங்க க்ளோஸ் டைமிங்க்கு வந்து மூணாயிரத்து ஐநூறு பேர் இருந்தாங்க விஆர் இது எஸ்டிபிபிக்காரு. இன்றைக்கி அதில் பாதி பேர் கூட இல்லை, பாதி பேர் இறந்துட்டாங்க. இறந்துட்டாங்கன்னா அதெல்லாம் கேஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணி நாலு வருஷத்தில் முடிவு வந்துச்சு. அதெல்லாம் உயிராக இருந்தாங்க. அப்போ ஒரு நூறு பேர் தான் இறந்துட்டு இருந்தாங்க. இப்போ கேஸ் வின் ஆயிடுச்சுன்னா எல்லாம் ஒரு சந்தோஷத்தில் இருக்கும்போது இப்போ ஒரு பத்து பத்து மாத காலம் ஆயிடுச்சு. இப்போ பத்து மாத காலத்தில் இப்போ பாதி பேர் இறந்துட்டாங்க, பாதி பேர் தான் இருக்கிறது. இப்போ இதில் வந்து கவர்மெண்ட் வந்து மேனேஜ்மெண்ட் வந்து அப்பீல் போயிருக்காங்க மேனேஜ் கவர்மெண்ட் சொல்லி. அதனால் நம்ம நம்மளும் நம்ம இவர் இவர் சன்னமாலியும் பண்ணுகிறாரு. ஆனால் க கரெக்டாக டேட் கொடுக்க மாட்டுறாங்க, கோர்ட்டில் கொடுக்க மாட்டுறாங்க. அதனால் நம்ம நம்மளால முடிவு பண்ணி அவர் பாலனும் இப்போ பண்ணிருக்கிறாரு. அதில் ஷார்ட்லி அதுவும் ஒரு டேட்டு வரும். இப்போ நம்மளுக்கு அவரும் முயற்சி பண்ணுகிறாரு,
பண்ணணும்.
அது ப பண்ணிருக்கிறாரு. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு தொழிலாளிகளுக்கு வந்து அந்த ஆறு பர்சன்ட் கூட அதிகமாக வரணுன்றது தான் நம்ம எதிர்பார்த்துனுக்கிறோம். அதனால் அது கூடிய சீக்கிரம் நல்லது ஆகும். இன்றைக்கி வந்து நம்ம மைன்ஸ் தொழிலாளிகளுக்காக இன்றைக்கி வரைக்கும் கூட கோர்ட்டுக்கு அப்போ வேறு ஃபிக்ஸ் பண்ணி வேறு கவர்மெண்ட்டில் போய் பண்ணணுன்றது கூட நம்ம ஏற்கனவே ஒரு பத்து பேருக்கு அவர் சுந்தரமூர்த்தி ஒரு பத்து பேருக்கு டெல்லி டெலிகேஷன் மாதிரி ஃப்ளைட் டிக்கெட் போனார். ஆல்டர்னேட் ஒர்க் பண்ணோம் B G M L புள்ளிங்களுக்கு. அவங்கெல்லாம் கூட அவங்க புள்ளிங்க வேலை செய்யணும் கா ஃபேக்ட்ரிங்களில். ஆனால் எல்லாம் பிஜேபி மந்திரிகள்லேருந்து கவர்மெண்ட்டு செக்ரட்டரிலேருந்து எல்லாருக்கும் லெட்டர் கொடுத்தாரு. எல்லாம் வாங்கி வச்சுக்கின்னு பண்ணுறோம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எல்லாம் கை தூக்கிட்டாங்க. இன்றைக்கி அதே மாதிரி வந்து கோர்ட்டில் கூட இன்றைக்கி பணம் எவ்வளோ முடியுமோ நான் பண்ணுறேன்னு ஒரு நம்ம கே ராம் ரெட்டி சார் பண்ணுகிறாரு. நம்ம அது அதே மாதிரி B G M L தொழிலாளி பிள்ளைங்களுக்காக இரநூறு பேருக்கு B G M L விமலில் வேலை கொடுத்தாரு நடராஜன், விஆர்எஸ் நடராஜன் சார். இன்றைக்கி அதே மாதிரி எம்பியோ எம்எல்ஏ ஒரு ஒரு B G M L தொழிலாளிக்கு எங்கே வேலை வாங்கி கொடுத்ததில்லை இது வரைக்கும். அதனால் அது இன்றைக்கி அது ஞாபகப்படுத்துகிற நம்ம ஊருக்கு. இன்றைக்கி வந்து இன்றைக்கி நம்ம தலைவர் மைசூரில் இருக்கிறதுனால சுந்தர இவர் மூர்த்தி அவர் ஏதோ மைசூர் போனதுனால இன்றைக்கி இங்கே வந்து கலந்துக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்புறம் இந்த இந்த பார்க்கு பைலட்ஸ் பார்க்கெல்லாம் வந்து நைட்டில் நம்ம நம்மள மாதிரி பெரிய மனுஷங்கெல்லாம் வந்து போகிறதுக்கு நாலா பக்கமாக சேருங்க போட்டு வச்சுருந்தாங்க. பேமல் மேனேஜ்மெண்ட்டில் நடராஜ் சார் சொல்லி இன்றைக்கி ஒரு சேர் கூட இல்லை, ஒரு செக்யூரிட்டி இல்லை. இந்த பார்க்கு இந்த தொழிலாளி பார்க் கூட நல்லா பண்ணி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி ஒரு செடியும் கொடியும் தான் இருக்குது, பாம்பு பூச்சை தான் சுற்றி இருக்குதுங்கெல்லாம். அது வந்து மேனேஜ்மெண்ட் பெமல் மேனேஜ்மெண்ட்டு அது கொஞ்சம் கிளியர் பண்ணி முன்ன மாதிரி எதனா ஒன்று பண்ணி கொடுக்கணும்.
இன்றைக்கி central work shop, champion work shop, இது நைட்டு ஒர்க் ஷாப்பில் வந்து பெமல் கண்ட்ரோல் ஆச்சு, ஹெச்ஏபி ஆஸ்டிடியூன்னு அவங்க அவர் போனதுலேருந்து இது வரைக்கும் B G M L தொழிலாளி புள்ளிகளுக்கு யாருக்கும் வேலை கொடுக்கல. அவங்க இன்றைக்கி அவங்க புள்ளிங்களுக்கு B G M L புள்ளிங்களுக்கு வேலை கொடுக்கணும் மேனேஜ்மெண்ட்டு. ஏன்னா பெமல் பெமல் கொடுத்தது B G M L சார்பில். இன்றைக்கி இருபத்தஞ்சாவது ஆண்டு அநேகமாக ஷார்ட்லி ஜல்தி கம்பெனி ஒரு கோர்ட்டில் ஒரு நல்ல முடிவு ஆகிறதுக்கு எவ்வளோ முடியுமோ பாலன் சார் நைட்டு கூட பேசியிருக்காரு. அநேகமாக ஷார்ட்லி இப்போ சார் ஆர்குமெண்ட் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ டேட்டு டேட் கொடுக்கக்கூடாதுன்ற ப முயற்சி பண்ணுகிறாரு.
B G M L ex employees அசோசியேஷனில் நம்ம வந்து இன்னைக்கு தொழிலாளிகள் எல்லாரும் அரசியல் கட்சி தலைவருங்க எல்லாரும் வச்சுக்கிட்டாங்கிறதுக்காக நம்ம ஒரு அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி மூணு வருஷம் இருந்து கூட நம்ம மூணு வருஷத்துல ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டோம். ஆறு ஆறு பர்சன்ட் வட்டி போட்டு தொழிலாளிக்கு வாங்கி கொடுத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து தொழிலாளிங்க அதுவும் ஆசையாக அதெல்லாம் இருந்தாங்க. இந்த இதில் நம்ம குரூப்புன்னு ஒன்று இந்த விஜயராகவன் அவர் ஒரு குரூப் ஒன்று பண்ணிவிட்டு அவர் இது வந்து இது மாதிரி திசை திருப்பி பண்ணிருக்காரு. தொழிலாளிக்கு ஒரு நல்லது செய்யணும்னு சொன்னால் அந்த ஊரில் எது ஆரம்பித்தாலும் ஒரு ரெண்டாவது ஒன்று இது ஆரம்பிக்கிறாங்க. இது சரியில்லை. தொழிலாளிக்கு வந்து பாதி பேர் சித்தாங்க, இந்த பாதி பேர் அந்த காசு வாங்க இவ்வளோ போராடி இவ்வளோ ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருந்தா இந்த மாதிரி இதாக இருக்குது. அதனால தொழிலாளிங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா நம்ம அசோசியேஷன் சார்பாக இது எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த தொழிலாளிக்கு ஒரு நல்லது வாங்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான சாவு வந்து சாவுற மாதிரி ஒரு இது பண்ணணுன்னு தான் நம்ம குறிக்கோளாக நின்று இருக்கோம். அதோடு இன்றைக்கி வந்து தொழிலாளிகளுக்கு எதுவும் இதாகலன்னு சொல்றதுக்காக இந்த அப்பீல் போகிறேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு டாக்குமெண்ட்ஸே ப்ரொடியூஸ் பண்ணல. மேனேஜ்மெண்ட்டு மேனேஜ்மெண்ட்டு கவர்மெண்ட் எதுவும் ப்ரொடியூஸ் பண்ணல. அது வந்து இன்றைக்கி டேட் வந்து பத்து மாதம் ஆச்சு, இன்னும் கூட அதுக்கு இது பண்ணல. அதனால நம்ம வந்து பாலன் சாருக்கு இது பண்ணிவிட்டு இன்றைக்கி கண்டம் ஆஃப் the court ஒன்று போடலான்னு சொல்லிடுறதுக்காக இன்றைக்கி அவர்கிட்ட மூவ் மூவ் பண்ணியிருக்கிறோம். அவரும் சன்னமல்லிகா சாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து இது பண்ணிவிட்டு ஒரு தொழிலாளிக்கு ஒரு நல்லது வாங்கி கொடுத்து சீக்கிரம் அவங்களுக்கு ஒரு விடிகாலம் வரணுன்றதுக்காக நாம ரொம்ப எதிர்பார்த்துக்கிறோம். விரைவில் இன்னும் அடுத்த வாரத்துக்குள்ளே நமக்கு ஒரு அப்ஜெக்ஷன் போட்டு நம்ம கண்டம் ஆஃப் the court கண்டிப்பாக போடுவோம். எல்லாம் ரெடி ஆகிருக்குது. தொழிலாளிக்கு நல்லது நடக்கும். நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கும். நீங்கள் இந்த பிளவெல்லாம் பற்றி இது பண்ணாதீங்க. யாரோ பண்ணுறாங்க, யாரோ பண்ண போகிறாங்க, அதை பற்றியெல்லாம் பெருசாக நினச்சிக்காதீங்க. நம்ம இந்த அசோசியேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், ஸ்ட்ராங்காக செய்கிறோம், உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறோம். இது செய்கிறதுக்கும் நாங்கள் முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணி இன்னும் பண்ணுகிறோம். யாரோ ஒருத்தருக்கு ஏதோ பண்ணிட்டாங்கிறதுக்காக அது ஒருத்தருக்கு பண்ணாதீங்க. இன்றைக்கி டெல்லிக்கு போகிறோம், அதுக்கு போகிறோம், இதுக்கு போகிறோம்னு சொன்னாங்க. ஆனால் வந்து தொழிலாளிங்க வந்து நோட்டீஸ் ஒன்று போட்டுக்காரு. அந்த நோட்டீஸில் காலஞ்சார ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு, அந்த ஸ்டேட்மெண்ட், இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. இது நல்லா இல்லை. டெல்லிக்கு போகிறதுக்கு போனாங்க, அந்த மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்கில் சாராம்சத்தை தான் நோட்டீஸ் போட்டுக்கணும். டெல்லியில் போய் பேசி எம்பி பேசிக்காரு, எம்எல்ஏ பேசிக்கிறாரு. அது விளைவு வந்து இது மாதிரி வந்திருக்குது. நீங்கள் பயப்படாதீங்க ஒரு தைரியத்தை அவங்க கொடுக்கல. இன்னும் பிரைம் மினிஸ்டருக்கு நான் நோட்டீஸ் அனுப்புகிறேன், இவங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொன்னால் அது ஒன்றுமே அர்த்தமே இல்லாத ஒரு மீட்டிங்காக இருக்குது இது எங்களுக்கு. அதனால வேண்டி தொழிலாளிங்க இந்த மாதிரி சும்மா சலசலப்புக்கெல்லாம் நீங்கள் யாரும் இது பண்ணாதீங்க. உங்களுக்காக இந்த அசோசியேஷன் இருக்குது. அசோசியேஷனில் மெயினாக நம்ம மூர்த்தி இருக்கார். மூர்த்தி வந்து இன்றைக்கி கூட பெங்களூரில் இந்த மைசூரில் இருக்கிறாரு. கோர்ட்டில் கண்டமாக்கி கோர்ட்டு போகிறதுக்கு ரெடி பண்ணிக்கிறாரு. அவர் நல்லது பண்ணுறதுக்காக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணிருக்கிறாரு. நம்ம அசோசியேஷன் சார்பாக இது கண்டிப்பாக நடக்கும். இது உங்களுக்கு விரைவில் உங்களுக்கு ஒரு நல்லது வந்து இது பண்ணுறதுக்காக இது பண்ணுறோம்.
B G M L தொழிலாளிகளுக்கு வீடு வந்து இப்போ அப்போ கம்பெனி இருக்கும்போது ஃபேமிலி பர்சன்னால ஆல் ஆல்டர்னேட் ஒர்க் கொடுத்தாங்க. இது வீடு வந்து அடிஷ்னல் வீடு கொடுத்தாங்க. இப்போ சசிரஞ்சன் அவர் இருக்கும்போது என்ன பண்ணார், ஒரு வீடு வந்து ரெண்டு பிக்ஸ் பண்ணுறேன், ஒரு வீடு வந்து உங்கள் இது உங்களுக்கு என்ன பொசிஷன் பொசிஷன் சர்டிஃபிகேட் தரேன், இது ஒன்றும் தொந்தரவு ஒன்றும் பயப்படாதீங்க, நான் செக்ரட்டரிக்கெல்லாம் ஏதிக்கிறேன், எல்லாம் நல்லா நல்லது ஆகுது ஆனால் அவர் சொன்னார்.
சொந்தமானது.
அவர் இப்போ இல்லை, அவர் இறந்துட்டு அவர் கடவுள் கிட்ட போய் சேர்ந்துட்டார். இப்போ இருக்கிற ஓஎஸ்டி கேட்டால் அவர் எதுவுமே தெரில தெரிலன்றாரு. இப்போ அந்த இவர் அபிலேஷன் இருக்கிறாரு, அவர் கேட்டால் பொசிஷன் சர்டிஃபிகேட்னா இப்போ தான் பண்ணுக்கிறேன் இப்போ தான் பண்ணுக்கிறேன் பண்ணுக்கிறேன்னு அவர் ஆறு ஏழு மாதமாக சொல்லுங்கிறாரு. ஒன்று இப்போ இருக்குதா என்ன இருக்குதுன்னு. செக்யூரிட்டி ஆஃபீஸர் இருக்கிறார், ஒண்டி தான் ஃபுல்லாக ஃபீல்டு ஃபுல்லாக சுற்றுறாரு சுற்றுறாரு எவ்வளோ முடியுமோ போய் பார்க்குறாரு, பொசிஷன் இடத்த பார்க்குறாரு. இல்லாதவங்களா சரி கட்டிங்கன்ட்டு வந்துடுறாரு. அப்படி இப்போ எஸ்டிபிப்பா ஒரு அமௌண்ட் கட்டிங்க வீடு பிரித்து கட்டிக்கொன்றாரு. அது மாதிரி அவர் ஒண்டி தான் ஃபீல்டு ஃபுல்லாக சுற்றுறாரு, செக்யூரிட்டி ஆஃபீஸர் தான். மீதி ஆஃபீஸர் எவனும் வெளியே வர்றதில்லை இது வரைக்கும். ஆனால் கேட்டால் எதுவுமே தெரில தெரிலன்னு ஏமாற்றிருக்கிறானுங்க. இப்போ நம்ம கமிட்டிக்கு நம்ம யூனியனுக்கு இதெல்லாமே சேர்றதெல்லாம் நல்லது கெட்டதுக்கு எல்லாமே பணமும் வந்து டாக்டர் சம்பத்குமார் தான் பண்ணுறது. இன்றைக்கி நம்ம இதை பண்ணுக்கிறது கூட அவர் தலைமையில் தான் நம்ம பண்ணுக்கிறோம். அவர் ஊரில் இல்லை, அதனால் அவருக்கும் இந்த இந்த நேரத்தில் நம்ம அவர் பேர் சொல்லி ஞாபகம் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணி பண்ணுக்கிறோம்.
K M Reddy K M.
எங்களுடைய நன்றி நன்றி அந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த தொழிலாளர் தோழர்களே, தங்கச் சுரங்க வரலாற்றிலே இன்றைய தினம் கருப்பு தினமாக அனுசரிக்கிறோம். காரணம் என்னவென்றால், தங்கச் சுரங்கத்திலே நம்முடைய முத்தாத்தா, தாத்தா, நாங்கள் மற்றும் எங்களுடைய நாங்கள் மூன்று தலைமுறையாக இந்த தங்கச் சுரங்கத்திலே பணியாற்றி வருகிறோம். தங்கச் சுரங்கத்திலே பல கைகளை இழந்து, உயிர்களை இழந்து, கண்களை இழந்து பல குடும்பங்கள் இன்று அல்லல் பட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்க நிலையிலே தங்கச் சுரங்க நிறுவனமானது ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று மூடப்பட்டது. அந்த தினத்தை இன்றைய தினம் எக்ஸ் எம்ப்ளாயி அசோசியேஷன் சார்பாக நான்காவது ஆண்டு தினமாக கருப்பு தினமாக அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். பல எட்நூறு டன் தங்கத்தை இழந்து, பல குடும்பங்களை இழந்து, பல தாய்மார்கள் விதவை கோலத்தில் இருந்து இந்த தங்கச் சுரங்கத்தை நாங்கள் வழிநடத்தி வந்தோம். தங்கச் சுரங்கத்திலே பணியாற்ற அனைத்து மாநிலத்திலிருந்து எல்லாம் பயந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தமிழர்கள் மட்டும், தமிழ் இனத்தில் மட்டும் பயப்படாத தங்க சுரங்கத்திலே தங்கத்தை வெட்டியெடுத்து பல உயிர்களை இழந்துள்ளோம். இருந்த போதிலும் இந்த B G M L நிர்வாகமும் மத்திய அரசும் தொழிலாளர்களுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்றிலே தங்கச் சுரங்கம் மூடப்பட்டது. ரெண்டாயிரத்தி மூன்றிலே சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டரை பரிந்துரை செய்தது. அந்த ஆர்டரில் என்னென்னா ஃபிஃப்டி பர்சன்ட் விஆர்எஸ் கொடுக்க வேண்டும், வீடுகளை சொந்தமாக்க வேண்டும் என்று கூறியது. அந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை கூட மதிக்காத இந்த நிர்வாகம் இப்பொழுது இதுவரை காலதாமதம் ஆகிக்கொண்டிருக்கிறது. அதன் பிறகு சுரங்க தொழிலாளர்கள் எக்ஸ் எம்ப்ளாயி அசோசியேஷன் சார்பாக கர்நாடக மாநில உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தது. அந்த வழக்கிலே வெற்றியும் கண்டோம். அதிலே போச்சு. அதிலே அது நமக்கு என்னவென்றால் தங்கச் சுரங்கம் மூடி தொழிலாளிக்கு துரோகமாக இருக்கிறது. ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றிலிருந்து விஆர்எஸ்எஸ் மாடிஃபிகேஷன் விஆர்எஸ் கொடுக்க வேண்டும் என்று ஒரு நீதியரசர் நீதி வழங்கினார். அந்த நீதியை கூட மதிக்காமல் காலதாமதம் பண் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதனால் தொழிலாளர்கள் இன்றைய தினம் கருப்பு தினமாக அனுசரிக்கிறோம். அதே போல மேற்கொண்டு உயர்நீதிமன்றத்தை அமுல்படுத்தவில்லை என்றால் ஏப்ரல் பதினாலாம் தேதி பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினத்தில் உண்ணாவிரதம் மேற்கொள்வதாகவும் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதுபோல தொடர்ந்து மத்திய சர்க்காரும் பிஜிஎம்எல் நிர்வாகமும் தொழிலாளர்களை வஞ்சிக்கும் எண்ணம் இருந்தால் அன்றைய தினம் நாங்கள் சாகவரை உண்ணாவிரதம் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.